வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நிறைய அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். மீண்டும் modi யை வெளுத்து விட்ட மம்தானே சொல்லலாம். சில பேரோட நம்ம மோதும் போது வார்த்தையை கரெக்டாக யூஸ் பண்ணணும். நிர் மம்தா அப்படின்னு வந்து மம்தா பானர்ஜியை குறிப்பிட்டு modi வந்து இந்தியில் சொல்கிறார் அந்த வார்த்தை நிர் மம்தா. நிர் மம்தானா ஒரு நாடகம், அதாவது இந்தியில் கொடுமைன்னு பேர், அது பேர். அதாவது இந்த mata banerjee ஆட்சியில் கொடுமை இருக்குது அப்படிங்கிற வார்த்தையை அவர் யூஸ் பண்ணுறாரு ஒன்று. உடனே mata banerjee, நீங்கள் யோக்கியமா, உங்கள் கட்சியில் இருக்கவங்க யோக்கியமா, அதாவது வந்து மணிப்பூருக்கு நீங்கள் போவாது ஏன், இது வரைக்கும் காஷ்மீருக்கு போவாது ஏன், நீட்டு முறைகேடு உட்பட வினாத்தாள் கசிவு உட்பட இந்த நாட்டில் நடக்கக்கூடிய அத்தனை கொடுமைக்கும் நீங்கள் தான் காரணம். உன்னாவ் முதல் அத்ராஸ் வரை பெண்களுக்கு எதிராக இழைக்கப்படக்கூடிய அந்த கொடுமைகளுக்கு யார் காரணம்? உங்கள் அமைச்சரவையில் இருக்கக்கூடிய பாதி பேர் வந்து கோர்ட்டில் வந்து ஜாமீன் வாங்கிட்டு இருக்காங்க, மிச்ச பேர் வழக்கு வாங்கிட்டு இருப்பாங்க. இந்த யோக்கியதையை வச்சுட்டு நீங்கள் எங்களை பேசணுமா அப்படின்னு இன்னைக்கு அவர் பேசியது எல்லாத்தையும் தாண்டி சவால் விடுறேன், நாளைக்கே தேர்தல் வைக்க ரெடியா? அதையும் தாண்டி பொது விவாதத்துக்கு நீங்கள் விவா எந்த உங்கள் நீங்கள் எந்த சேனலுக்கு கூப்பிட்டாலும் நான் வரேன். நான் எந்த பேப்பரும் இல்லாமல் பேசுகிறேன். நீங்கள் எப்பயுமே ப்ராம்ப்டர் வச்சு படிப்பீங்க, அதே ப்ராம்ப்டர் எடுத்துகிட்டு வாங்க. உங்களுக்காக மேற்கு வங்காளத்தில் ரெண்டு மூணு ப்ராம்ப்டர் கூட நான் வச்சு தரேன். ப்ராம்ப்டரில் வச்சு பதில் எழுதிட்டு வாங்க, விவாதிக்க தயாரா அப்படின்னு அவர் கேட்டது. இன்றைக்கி modi அவர்களுக்கு இந்தியா முழுமைக்கும் பார்த்தீங்கன்னா சில முதலமைச்சர்கள் தான் modi யை எதிர்ப்பாங்க. அந்த வகையில் mata banerjee அதில் முன்னணியில் இருக்காருன்னு சொன்னால் மிகையாகாது. ஏன்னா தமிழ்நாட்டுக்கு தேர்தல் நடக்கிற அதே நேரம் வெஸ்ட் பெங்காலுக்கும் தேர்தல் நடக்க போகுது. சரி, நடந்தது என்ன? மொத்தமாக பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காள அரசியலை பார்த்தீங்கன்னா மொத்தம் இரநூத்தி தொண்ணூற்றி நாலு சட்டமன்ற தொகுதிகள். இரநூத்தி தொண்ணூற்றி நாலில் இப்போ இருக்கக்கூடிய மம்தா இரநூத்தி இருபத்தி நாலு மம்தா. பிஜேபி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மொத்தம் அறுபத்தஞ்சு சீட் இருக்குது பிஜேபி இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு வந்து வரக்கூடிய, அதாவது இந்த நாடாளுமன்ற தேர்தல் இப்போ நடந்ததில் modi வந்து ஓரளவுக்கு எல்லா இடத்துலையும் ஜெயிச்சார். ஆனால் அங்கே mata banerjee அங்கே அங்கே வந்து modi பெருமளவுக்கு தோற்றார். அதாவது போன தடவை நடந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்த தேர்தலில் modi பதினெட்டு எம்பி வாங்கினார். ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னா அது பாதி ஆயிடுச்சு. அதையும் தாண்டி இன்றைக்கு வந்து மம்தா பானர்ஜியை மூணாவது முறையாக ஆட்சி அமைக்க விடாமல் தடுக்கணும்னு modi முயற்சி பண்ணுறாரு. அந்த முயற்சியும் தோல்வியில தான் முடியும்னு நினைக்கிறோம். ஏன்னா இப்போ பீகார் ஆகட்டும் மற்ற மாநிலங்கள் ஆகட்டும் பிஜேபி இருக்கும், ஆனால் அங்கேன்னு ஒரு முகம் இருக்கும். இப்போ தேவேந்திர பட்னாவிஸ் ஆகட்டும், யோகி ஆகட்டும், நம்ம சௌகான் ஆகட்டும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இவர் நம்ம பேர் என்னது, நிறைய பேர் இருக்காங்க பிஜேபியில். ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒவ்வொருத்தர் பிஜேபியோட அடையாளமாக இருப்பார். மோகன்லால் கட்டார் ஆகட்டும், இப்படி இருப்பாருங்க. ஆனால் என்னென்னா இங்கே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கான ஒரு முகம் இல்லை.
ஏற்கனவே இருந்த சுவேந்து அதிகாரி மம்தாட்டிருந்து வந்தவர்னால அவரும் சரியில்லை. இன்னொன்று, அங்கே இருக்கக்கூடிய பிஜேபி தலைவர் மத்திய இணையமைச்சராக இருக்கிறார், அவர் பாத பாணி பாதி பாதி நேரம் மாநிலத்துக்கே வரதில்லை. இப்படிப்பட்ட நேரத்தில் ஆளுநரை வச்சு தொந்தரவு கொடுக்கலான்னு பார்த்தா ஆளுநர் மேலேயே பாலியல் பிரச்சனை கொடுத்து அது ஒரு பிரச்சனை, ஆனந்த போஸுக்கு அது ஒரு பிரச்சனையை ஓடிட்டு இருக்குது. அப்போ மம்தா பானர்ஜியை எந்த சார் எல்லா ஆட்சி எல்லா இடத்துலையும் ஒரு இஷ்யூவை வச்சு கார்னர் பண்ணும் பிஜேபி. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா டாஸ்மாக்கை வச்சு ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி, அவங்க மாப்பிள்ளை, அவருக்கெல்லாம் பிரச்சனைன்னு ஒன்று இந்த இங்கே ஆடிட்டு இருக்குது. ஒரு பதட்டம் இருக்குல்ல, எப்பயுமே ஸ்டாலினை ஒரு பதட்டத்தில் வச்சுருக்காங்க, செந்தில் பாலாஜியை உள்ளே வச்சாங்க. ஆனால் மேற்கு வங்காளத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ரூட்டு பிடிச்சி போகணும்னு தெரியல. ஏன் எந்த ரூட்டில் போனாலும் பிரச்சனையாகுது. சந்தோஷ் காலியில் அங்கே இருக்கக்கூடிய பத்ரான்னு ஒரு லேடியை பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டாங்க அப்படின்னு பெரிய பிரச்சனை கிளப்பி அந்த பத்ராவுக்கே பிஜேபிக்கு கூப்பிட்டு வந்து அந்த பத்ராவுக்கே சீட்டு கொடுத்து போலீஸ் காவல்லாம் கொடுத்தாரு. கடைசியாக அந்த பத்ராவே தோக்குறாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெருவாரியான வாக்கில் வந்து மம்தா ஜெயிக்கிறாங்க. அதாவது ஏற்கனவே இருந்த வாக்கை விட டபுள் பங்கு ஜெயிக்கிறாங்க. சரி, ஆர்கே அந்த பல் பல் மருத்துவக் கல்லூரி மாணவி, அந்த மாணவியை வந்து இது பண்ணிட்டாங்க, மாணவகம் வந்து இறந்துட்டாங்க, மருத்துவர்களுக்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்னு டாக்டர்லாம் பெரிய அளவுக்கு போராட்டம் நடத்தி mata banerjee அதை லாவகமாக கையாண்டு அவங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்து இப்போ என்னென்னா மருத்துவர்களுக்கு வந்து அப்படியே சேலரியில் ஐம்பது சதவீதம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, நர்ஸுகளுக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த ஆர்கேஜி மருத்துவ மாணவி பிரச்சனையை வச்சு போன எம்பியில் ஜெயிக்கலான்னு பார்த்தா அங்கேயும் மொக்க, சரியான மொக்க. ஏன் பெரிய அளவுக்கு அடி வாங்கிட்டாங்க. சரி, மம்தா பானர்ஜியை மத ரீதியாக பண்ணலான்னு சொல்லிட்டு அண்மையில் நடந்த அந்த ராமநவமி ராமநவமி விழாவுக்கு modi வந்து பாத யாத்திரை போகிறேன்னு சொல்ல போவ mata banerjee எனக்கும் ராமனரை பிடிக்கும்னு சொல்லிட்டு அன்றைக்கி லீவே விட்டுட்டாங்க. அவர் நடத்துனது மொக்கையாகி போச்சு. ஏன்னா அவர் என்ன நினச்சாருன்னா, டிராஃபிக் அதிகமாக இருக்க நேரத்தில் மேற்கு வங்காளத்தையே ஜாம் பண்ணலாம், கொல்கத்தாவே ஜாம் பண்ணலான்னு பார்த்தா அன்றைக்கி லீவ் விட்டோன்னா எல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க, முடிஞ்சு போச்சு கதை. அடுத்த நாள் மம்தா ஒரு பேரணி நடத்துகிறாங்க, சரியான கூட்டம். இதுதான் மம்தாவோட ஸ்டைல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பிஜேபியோடைய எம்பி, இந்தியா முழுக்க பிஜேபி மற்ற கட்சி எம்பி பிஜேபிக்கு வருவாங்க. இப்போ சிட்டிங்கில் இருக்க ராஜ்யசபா எம்பி மம்தா போய் பார்க்குறாங்க, பிஜேபி எம்பி. நான் வந்து மம்தாவை வந்து நல்லா தான் ஆட்சி பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டாங்க. இது வரைக்கும் அவங்கள நீக்கல. இன்னைக்கு தான் பிஜேபியோட நிலைமை மேற்கு வங்காளத்தை பொறுத்த வரைக்கும். இப்படி போயிட்டு இருக்கும்போது நம்ம modi வந்து இப்போ சமீபத்தில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி மேற்கு வங்காளம் போய் மேற்கு வங்காளத்தில் மத்திய அரசு கொண்டு வந்த திட்டங்கள் எதையும் செயல்படுத்த மாட்டுறாங்க, வங்கதேசத்திலேருந்து நிறையா ஊடுருவக்காரர்கள் வராங்க அப்படின்னு சொல்லி mata banerjee வந்து வளர்ச்சி திட்டங்களை தடுக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு தான் ம அதாவது என்னென்னா அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற மாதிரி ஆப்ரேஷன் பெங்கால் அப்படிங்கிறார். அப்போ ஆப்ரேஷன் பெங்கால்னா பெண்களை கேவலப்படுத்திட்டீங்கன்னு இன்னைக்கு mata banerjee பெரிய ஒரு பிரச்சாரத்தை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏன்னா மம்தா பானர்ஜியுடைய அண்ணன் பையன் அபிஷேக் பானர்ஜி அவர் தான் கட்சியில் வந்து ஜ மம்தா பானர்ஜிக்கு அடுத்த இடம். அவர் இப்போ ஃபாரினுக்கு போயிருக்கார். எப்படி வந்து கனிமொழி அவர்கள் வந்து வெளிநாட்டில் போய் இந்த ஆப்ரேஷன் சிந்தூரை பற்றி பேசுகிறாங்கல்ல, அதேமாதிரி அவர் போயிருக்கார். இன்றைக்கி நம்ம நாடு பாகிஸ்தானுடைய படையெடுத்தது சரி அப்படின்னு சொல்ல கனிமொழி அவர்களாகட்டும் அபிஷேக் பானர்ஜி, நாங்கள்லாம் இந்த விஷயத்தில் பிஜேபிக்கு ஆதரவாக தெரிவிக்கிறோம், இந்திய கவர்மெண்ட்டுக்கு ஆதரவாக இருக்கோம். ஆனால் கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் modi வந்து மேற்கு வங்காளத்தில் வேறு எதை பற்றியாவது பேசியிருக்கலாம், நாங்கள் ஊழல் பண்ணுறோன்னு பேசுங்க, வேறு ஏதாவது பற்றி பேசியிருக்கலாம். ஆப்ரேஷன் பெங்கால் அப்படின்னா என்ன அர்த்தம் இது? இப்போ நான் சொல்கிறேன், நேரடி வாதத்துக்கு தயாராக ஸ்ட்ரெயிட்டாக என் கூட நேருக்கு நேர் மோதுங்க. அதாவது நூறு நாள் வேலை திட்டத்துக்கு பணம் தரல, இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆவாஸ் யோஜனா அந்த திட்டத்துக்கு நீங்கள் பணம் கொடுக்கல, இப்படி பெரிய இப்போ நிறைய விஷயத்தில் நீங்கள் பணமே கொடுக்கல, நாங்கள் எப்படி உங்களை இது பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன் இதை சொல்கிறோம்னா, இப்போ சமீபத்தில் நடந்த தேர்தலில் வந்து எம்எல்ஏ தேர்தலில் உங்களுக்கு தெரியும் இரநூத்தி இருபத்தி நாலு நம்ம mata banerjee. இதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாறில் நடந்த க தேர்தலில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினொன்று மம்தா எடுக்கிறாங்க, காங்கிரஸ் வந்து ஒரு நாற்பத்தி நாலு எடுக்கிறாங்க, சிபிஎம் வந்து இருபத்தி ஆறு, பிஜேபி வெறும் மூணு. ரெண்டாயிரத்தி பதினாறில் வெறும் மூணு இருந்த பிஜேபி அதுக்கடுத்த தேர்தலில் அறுபத்தி அஞ்சு சீட். இந்திய இந்திய தேசிய காங்கிரஸ் நாற்பத்தி நாலு இருந்தது, கடைசியாக பார்த்தா ரெண்டில் வந்து நிற்கிது. இதுதான் காங்கிரஸுடைய நிலைமை. பிஜேபி வளர்ந்துட்டு இருக்குது. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே பிஜேபியால் வளர முடியல. அவங்க ரேஞ்ச், அதாவது சட்டமன்ற தேர்தலில் முகமே இல்லாமல் அறுபத்தஞ்சு சீட்டு modi யை காமிட்டி, நாடாளுமன்ற தேர்தலில் modi யை காட்டி கம்மியான சீட்டு. ஏன்னா modi உடைய கிரேஸ் போயிடுச்சு. ஆர்கேஜி இப்போ என்னென்னமோ பண்ணாங்க, ஒன்றும் ஓடல. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த கருத்து கணிப்பு இரநூத்தி தொண்ணூற்றி நாலு தொகுதியில் இப்போ தேர்தல் வச்சா, இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த கருத்து கணிப்பு இரநூத்தி முப்பது இடங்கள் மம்தாட்ட போகும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மம்தா ஆட்சியில் சரியில்லையானா ஆமாம் சரியில்லை, குண்டாஸ் ஆட்சி நடக்குது, மக்களுக்கெல்லாம் அதெல்லாம் மம்தா மேலாம் நல்ல அபிப்பிராயம் இல்லை. ஆனால் அங்கே modi அப்படிங்கிற ஃபேக்டரை தாண்டி கிரவுண்டில் வந்து கட்சியே இல்லை. ஏங்க கட்சிக்கு கட்டமைப்பு இருந்தால் தானே வேலை செய்யணும். இப்போ mata banerjee கட்சி என்ன பண்ணுதுன்னா, ஒரு நூறுரூவா கொடுத்தாங்கன்னா கிரவுண்ட் வரைக்கும் டக்கு டக்கு டக்குன்னு போயிடும். இங்கே நூறுரூவா கொடுத்தா கீழே போகாது, ஏன்னா ஆளே இல்லை. ஆள் இருந்தால் தானேங்க போவோம். ஆ கட் வேலை செய்ய ஆள் இருக்கணும்ல, வேலை செய்ய ஆளே இல்லைன்னா. இன்னொன்று மம்தாவுக்கு மிக மிக பெரிய பலம் என்னென்னா பிசி சென்டர் சி சென்டர். இப்போ சொ இப்போ சினிமாவில் சொல்லுவோம்ல பிசி, இப்போ ரஜினிகாந்துக்கு சொல்லுவாங்க ஏபிசி எல்லாமே அடிக்குங்க. Kamal Haasan A centre, Vijayakanth C centre, இப்படி சொல்லுவாங்க. இங்கே வந்து mata banerjee பார்த்தீங்கன்னா பிசி ரெண்டுமே அவங்க தான் இருக்காங்க. அதாவது நீங்கள் நடுத்தர மக்கள், பொருளாதாரத்தில் ஏழைகள், இவங்க எல்லாமே மம்தா மம்தா பக்கம் இருக்காங்க. இவங்களை வந்து நீங்கள் சில ஏரியாலாம் ஓட்டே கேட்டு போக முடியாது. நீங்கள் கொல்கத்தாலாம் போனீங்கன்னா, நீங்கள் ஏர்போர்ட் அந்த பக்கம் போனீங்கன்னா முழுக்க ரைட்டு பக்கமும் ஸ்லம்மு தான் இருக்கும். முழுக்க முழுக்க mata banerjee க கட்சி கொடி தான் இருக்கும். பிஜேபி வேறு எந்த கட்சி கொடியுமே இருக்காது. ஏன்னா அதான் சொல்லுவாங்க, அங்கே போய் கேட்டிங்கன்னா எதுக்காக மம்தாவை பிடிக்குன்னா, மம்தா வந்து இடதுசாரியிலையும் இடதுசாரி. இப்போ இடதுசாரிகள் வந்து இடதுசாரிகளை விட இடதுசாரியாக தன்னை காட்டிக்கிறாங்க. அதனால் என்னென்னா பிஜேபிக்காவது அங் இதில் இந்தியாவில் ஒரு க ஒரு விஷயத்தில் விசித்திரம் என்னென்னா, கம்யூனிஸ்ட்டு ஒரு வேளை கம்யூனிஸ்டுக்காரங்க ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஏரியாவில் பிஜேபி நிற்கிது, மம்தாவும் நிற்கிறாங்க. கம்யூனிஸ்ட் நிற்கலன்னு வச்சுக்கோங்க, அவங்க நேராக பிஜேபி கூட ஓட்டு போடுவாங்க, மம்தாவுக்கு போட மாட்டாங்க. ஏன்னா ஜோதி பாசு, புத்ததேவ் பட்டாச்சாரியா இவங்கெல்லாம் இருந்த ஒரு கம்யூனிஸ்ட்டு இன்னைக்கு இடமே தெரியாமல் அடித்து தூக்கி தூள் கிளப்பினதுக்கு காரணம் மம்தா. அந்த மம்தா வந்து விலகணுங்கிறது அவங்களோட எண்ணம். மம்தாட்ட இருக்கக்கூடிய ஒரு ந ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்னு ஒன்று பார்த்தீங்கன்னா, ஏன்னா நான் அந்த ஏரியாவுக்கு போனதால சொல்கிறேன், வீடுகள் அவங்க வீடு பக்கம்லாம் போயிருக்கேன், ரொம்ப ஏழ்மை. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரப்பர் செருப்பு போட்டு தான் நடக்கிறது, ஒரு ஜோல்னா பையன் மாட்டிக்கிறது, அவங்களுக்கும் பெருசாக சொத்து சேர்க்கலை. இப்போ நம்ம சொல்கிறோம்ல, ஹேமந்த் சோரன், ஐயோ ஹேமந்த் சோரன் வீட்டில் எல்லாரும் கோடிக்கணக்கில் இரு- கெஜ்ரிவால் கெஜ்ரிவால் வீட்டில் ஐம்பது ஏசி இருக்குது. மம்தாவை அப்படி சொல்லவே முடியாது. எளிமை. இன்னொன்று வந்து குழந்தை குட்டி இல்லை. இப்போ modiக்கு இருக்க இமேஜ் என்ன, அவருக்கு சொந்தமாக சொந்தமாக அதே தான் மம்தாவுக்கு. மம்தாக்குடைய மிகப்பெரிய பலமே இங்கே ஜெயலலிதா அம்மா மாதிரி யாருமே இல்லைங்க. ஜெயலலிதா அம்மா சசிகலா இருந்து அந்த மாதிரி யாருமே இல்லை. அது மிகப்பெரிய பலம், மக்கள்கிட்ட அது எடுபடுகிறது. நமக்கு தெரிஞ்ச இந்த இது இந்த வருஷமும் பெரிய இடத்துல மம்தா தான் ஜெயிப்பார்னு சொல்கிறோம். மற்றபடி ம மம்தா வந்து இன்றைக்கி modiக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்காருன்னே சொல்லலாம். வரக்கூடிய தேர்தல் எப்படி இருக்குங்கிறது காலம்தான் முடிவு செய்ய வேண்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.